தமிழ் சினிமாவில் பெயர் சொல்லும் அளவிற்கு சூப்பர் ஹிட் கொடுக்கும் படங்களின் வரவு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. குடும்பத்துடன் வந்து கொண்டாடும் படங்களின் எண்ணிக்கையும் குறைந்து விட்டது. இதனால் மலையாளம், தெலுங்கு மொழிகளில் உருவாகும் படங்கள் தமிழ்நாட்டில் வெளியாகி சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்து வருகிறது. மஞ்சுமல் பாய்ஸ், பிரேமலு போன்ற படங்கள் தமிழ்நாட்டில் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் மாபெரும் வரவேற்பை பெற்றது. தமிழ் சினிமா ரசிகர்கள் தற்பொழுது மலையாளம், தெலுங்கு மொழி படங்களை பார்க்க துவங்கிவிட்டனர். சமீப காலமாக ரசிகர்கள் கொண்டாடும் வகையில் எந்த தமிழ் படமும் வருவதில்லை. இதனால் திரையரங்குகளுக்கு வரும் மக்கள் வீட்டில் ஓடிடியில் நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து குடும்பத்துடன் பார்த்து மகிழ்கின்றனர். இதனால் தமிழ் ரசிகர்களை குதூகலத்தில் ஆழ்த்தும் வகையில் தமிழ் படங்கள் தற்பொழுது தியேட்டர்களில் மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு ரசிகர்களை மீண்டும் திரையரங்குகளின் பக்கம் ஈர்க்க ஏற்கனவே ரிலீஸ் ஆன ஹிட் கொடுத்த தமிழ் படங்கள் மீண்டும் திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. அந்த வகையில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட படங்கள் வரிசையில் சில நாட்களுக்கு முன்பு இருபது ஆண்டுகள் கழித்து vijay நடிப்பில் உருவான gilli படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. இந்த படம் திரையரங்குகளுள் பட்டையை கிளப்பி வருகிறது. ரசிகர்கள் gilliயின் ரீ ரிலீஸை உச்சகட்டத்தில் கொண்டாடி வருகின்றனர். திரையரங்குகள் முழுவதும் கான்சர்ட் அரங்கம் போல காட்சியளிக்கிறது. gilli படம் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு பத்து நாட்களுக்கு மேலாகியும் கூட திரையரங்குகள் என்றும் ஹவுஸ்ஃபுல்லாகத்தான் இருக்கிறது. ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட gilli திரைப்படம் பத்து கோடி வசூல் சாதனை படைத்துள்ளது. இந்த படத்தின் மாபெரும் வெற்றி அடுத்தடுத்து தமிழ் படங்களை ரீ ரிலீஸ் செய்ய தூண்டியுள்ளது. அந்த வகையில் அடுத்தடுத்து ரீ ரிலீஸ்க்கு ஆறு படங்கள் காத்திருக்கிறது. அதன்படி மே பதினொன்னாம் தேதி அஜித்தின் பிறந்த நாளை முன்னிட்டு mangatha, billa படங்கள் ரீ ரிலீஸ் ஆக உள்ளது. மேலும் மே பத்தொன்பதாம் தேதி vijayயின் kushi படமும், மே முப்பதாம் தேதி கமலின் indian படமும் ரீ ரிலீஸ் ஆக உள்ளது.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.